ஹாய் மக்களே, நான் Mr kutty meenavan. இப்போ நான் உங்கள்கிட்ட வந்து என்ன காமிக்க போகிறேன்னா வந்துட்டு நம்ம நாகப்பட்டினம் ஹார்பரில் வந்து இந்த ஹார்பரோட ஆழத்தை வந்து அதிகப்படுத்துறதுக்கு இந்த மண்ணுறிஞ்சி கப்பல் இருக்கும்ல, அந்த மண்ணுறிஞ்சி கப்பலை தான் உங்கள்கிட்ட காமிக்க போகிறேன். வெயில் ரொம்ப பயங்கரமாக இருக்கனால கண்ணை கூட திறக்க முடியல. இப்போ வந்து மண்ணுறிஞ்சி கப்பல் எப்படி மண்ணெல்லாம் உறிஞ்சி எங்கே தள்ளுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட காமிச்சிட்டு இருக்கிறது இது வந்து மண்ணுறிஞ்சி கப்பல் கிடையாது, இது வந்து ரோலர் கொக்குலிங் கிடையாது, இது ஜேசிபி சொல்லுவோம் செயின் வண்டி. பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள்கிட்ட வந்துட்டு நான் வந்து அந்த கப்பலை காமிக்க போகிறேன், மண்ணுறிஞ்சி கப்பலை. அதுதான் பார்த்தீங்கன்னா வந்து மண்ணுறிஞ்சி கப்பல். மண்ணுறிஞ்சி கப்பலை வந்து அந்தாண்ட இந்தாண்ட எங்கேயும் போகக்கூடாதுக்காக கயிறு வந்து கொடுத்து கட்டி வச்சுக்கிறாங்க. இந்த மண்ணுறிஞ்சி கப்பல் வந்து எப்படி வந்து மண்ணை உரியுதுனாக்கா, எந்தெந்த பகுதியிலலாம் வந்து ரொம்ப வந்து ஆழம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கோ அந்த ஒரு இடத்துலலாம் வந்துட்டு இந்த மண்ணுறிஞ்சி கப்பல் வந்து நின்றுக்கிட்டு அந்த இடத்துல மண்ணெல்லாம் உறிஞ்சி உறிஞ்சி அப்படியே ஒரு பைப்பு மாதிரி போகுது இல்லை, அந்த பைப்பு மாதிரி போகிற இடத்துல இருந்து அப்படியே அங்கே போயிட்டு அந்த அங்கே ஒரு இடத்துல வந்து அங்கே வந்து மண்ணெல்லாம் போட்டுரும். இப்போ அந்த மண்ணுறிஞ்சி கப்பலுக்கு வந்து ஒரு ஆட்கள் வந்து ஒரு 3-4 பேர் இருக்காங்க. அந்த 3-4 பேருக்கு வந்து இந்த ப்ரோ பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொண்டு போகிறாங்க. அந்த காட்சை தான் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ வந்து அந்த கப்பலுக்கு போகிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கட்டு மரம் மாதிரி இருக்கிற ஒரு பிளாஸ்டிக் போட்டை தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இப்படி சூப்பராக போகிறாங்க பாருங்கள். மண்ணுறிஞ்சி கப்பலுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கும் முறை இதுதான். இது வந்து எப்படி வந்து மண்ணெல்லாம் உரியுதுனாக்கா, இது ஒன்றும் கிடையாது. ஒரு ராட்சச வந்து ஒரு போர் போடுற மோட்ரு இருக்கும்ல, போர் தண்ணியெலாம் இழுக்கும்ல, அந்த மாதிரி ராட்சஸ் பெரிய மோட்ரு ஒன்று இருக்கும். அந்த ஒரு பெரிய மோட்டரை பயன்படுத்தி அந்த கீழே வந்து பைப்லாம் இருக்கும். அந்த மாதிரி சேரெல்லாம் உறிஞ்சி உறிஞ்சி தள்ளுற பைப்பெலாம் இருக்கும். சேரும் தண்ணி ரெண்டத்தையும் சேர்த்து உறிஞ்சுற இது இருக்கும். அது ரெண்டத்தையும் சேரெல்லாம் அப்படியே உறிஞ்சிட்டு கீழே அப்படியே உறிஞ்சிக்கிட்டே போயிட்டே இருக்கும். அது உறிஞ்சி உறிஞ்சி ஆழப்படுத்திகிட்டே போய் அந்த ஒரு இதில் வந்து தனியாக வந்து இந்த ஒரு பைப்பு வந்து அழகாக அந்த பைப்புல வந்து தனியாக போயிடும். அந்த பைப்பு வந்து ரொம்ப வெயிட் அதிகமாக இருக்கும். அது எப்படி மிதக்குதுனாக்கா, அந்த மாதிரி ட்ரம்மெலாம் இருக்கும்ல, ட்ரம்மெல்லாம் வந்து அந்த பைப்பில் வந்து கட்டி கட்டி வச்சு வச்சு அதை வந்து அப்படியே மேலாப்பில் மிதக்க வைக்கிறாங்க. அந்த மாதிரி ட்ரம்மை தான் உங்கள்கிட்ட நான் வந்து இப்போ வந்து அந்த பைப்பில் வந்து காமிச்சிட்ருக்கேன். அந்த ப்ரோ பார்த்தீங்கன்னா வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு அவங்க உள்ள ஆட்கள்கிட்டலாம் கொடுக்க போயிட்டாங்க. இப்போது நம்மளால் போயிட்டு அங்கே போயிட்டு அவங்க கூட இந்த கட்டு மரத்துலேயே போய் கிட்ட போயிட்டு வீடியோ எடுத்துருக்கலாம். இருந்தாலும் டக்கு நான் வீடியோ எடுத்துகிட்டே மறந்துட்டேன். ஏய், வண்டியில் இந்த மாதிரி செயின்லாம் எது கொடுத்துக்கிறாங்கனாக்கா டயரு தொங்க தொங்க விட்டு வச்சுக்கிறாங்க. டயர் எதுக்கு தொங்க விட்றாங்கன்னா, நம்ம போட்லாம் வந்து பிடிக்கிறாங்கல்ல, போட்லாம் பிடிக்கக்குள்ள போட்டோட அந்த அணிய பகுதி வந்து சேதமாகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுக்காக இந்த மாதிரி டயர்லாம் வந்து வரிசையில் தொங்க தொங்க விட்டு வச்சுக்கிறாங்க பாருங்கள். பெரிய பெரிய விசைப்படகு வந்து பிடிக்கக்குள்ள அவங்களோட போட்டு வந்து சேதமாகக்கூடாது அப்படிக்காக ஃபுல்லாகவே வந்து சங்கிலியில் தொங்க விட்டு டயரை தொங்க தொங்க விட்டு வச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு நல்ல எல்லா ஸ்பெஷலும் கொண்ட நவீன முறையில் எல்லாமே கட்டி வச்சுக்கிறாங்க இந்த ஆர்பார் எக்ஸ்ட்ராக்ட் பண்ண விஷயத்தில். இந்த பைப்பு எப்படி மிதக்குன்னா எந்த ட்ரம்மில் மிதக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட வந்து காமிக்கிறேன். நீங்கள் வந்து இந்தமாரி ஃபுல்லாக இந்தமாரி கட்டை கட்டையாக பார்த்துருப்பீங்க. இது ஒன்றும் கிடையாது, எல்லா ஹார்பர்லேயும் இருக்கும். சும்மா சாதாரண விஷயம் தான் இது. என்னன்னாக்கா ஒரு ஒரு போட்டு வரக்குள்ள அந்த கயிறை போட்டு இந்த கட்டையில் வந்து கட்டி கட்டி வச்சுருவாங்க. ஒரு ஒரு போட்டுக்கும் ஒரு ஒரு கட்டையை போட்டு போட்டு கட்டி கட்டி வச்சுருவாங்க. அதுக்கு தான் இந்த கட்டையை வச்சுக்கிறாங்க. ஏன்டா போகலாம் போகலாம் இரு.
அந்த மண்ணு
இப்போ வந்து இந்த ஃபைபர் வந்து எதில் மிதக்குதுன்னு அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ஃபைபரோட திக்னஸ்ஸு எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க. ஒத்த நொடியில் தான் அங்கே பார்த்தீங்கன்னா வந்து அந்த பைப்பு வந்து லீக் ஆகிட்டுருக்கு பார்த்தீங்களா. இந்த பைப்பு வந்து எப்படியும் தண்ணியில் பட்ட சுத்தம் மிதக்கவே மிதக்காது. இந்த ட்ரம்மோட உதவினால தான் அந்த பைப் வந்து மிதந்துட்டுருக்கு பாருங்க. இது என்ன ட்ரம்னா சும்மா அந்த பெயிண்ட் வர ட்ரம்மு, ரசின்னு அந்த மாதிரி வர்ற ட்ரம்மு. இந்த பைப்பு வந்து எங்கே போய் அதோட தண்ணி வந்து எங்கே வந்து பளிச்சு பளிச்சுன்னு அடிக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அப்படியே வீடியோ கண்டினியூவாக தொடர்ந்து பாருங்கள். உங்களை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அந்த மாதிரி தான் இங்கே வந்து சிமெண்ட் கலவை போட்டுட்ருக்காரு. இதில் எங்களுக்கு சவுண்டு கேட்குது, எங்கள் காதில் கேட்கல, கேமராவில் கேட்குதான்னு சொல்லிட்டு தெரில. தண்ணி போகிறது சல்லுன்னு கேட்குது. அப்படியே இங்கே லீக்கேஜ் கொஞ்சம் இருக்கனால சேர்லாம் லீக் ஆகிருக்கு.
இது வண்டி எவ்வளோ தூரம் போயிடுச்சு பாரு.
அதே
வண்டி எங்கே?
இதோட பைப்பை வந்து அந்த சேரெல்லாம் போய் எங்கே தள்ளுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு நம்ம வந்து கிட்ட வந்தாச்சு. வீடியோ வந்து டக்குன்னு தள்ளி விட்டுட்டு போயிடாதீங்க.
லைவ்ல வரும் நினைச்சே
லைவ்லாம் ஓடலை, வீடியோ தான் ஓடுது.
அந்த இதில்.
ஆனால் கேமரா வந்து ஃபுல்லாக ஆஃப் ஆகிடும். இது எப்படி போல்ட்டு போட்டு கனெக்ட் பண்ணிக்கிறாங்க பாருங்கள். கொஞ்சம் கூட தண்ணி லீக் ஆகாமல், ஆனால் இருந்தாலும் லீக் ஆகுது ஒரு சில இடத்துல.
இந்த பைப்பெல்லாம் எவ்வளோ
நீங்கள் அந்த தண்ணி வர்ற அந்த சேர் பகுதியை பார்க்க போகிறீங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வா, இந்த இடத்துல நிறைய மீன் நிறைய வரும். இந்த இடத்துல மீன் நண்டுலாம் வரும்.
வீடு இருக்குமா தம்பி? வந்துடும் உள்ள இருந்து.
அது உள்ளேருந்து வரும் அப்படியே.
இங்க ஒரு வாட்டியெல்லாம் இங்க பேர்
எங்க
இங்க வேறு எப்படி
ஏய் புசுக்குன்னு உள்ளே ஓடிடாத, எங்கேயாவது சேறு கொல கொலன்னு இருக்கும். இப்போ வந்து அந்த அதான் என்னன்னாடா அந்த கப்பல்லேருந்து அங்கேருந்து நடந்து கொஞ்சம் இறக்குது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். இறக்கல, டக்குன்னு பாஞ்சதில் காலில் முள் குத்திருச்சு. அந்த கப்பல்லேருந்து அங்கே உள்ள தண்ணியெல்லாம் உறிஞ்சி இங்கே தான் தள்ளுது. எவ்வளோ எவ்வளோ ஃபோர்ஸாக சொல்லிட்டு வருதுன்னு பாருங்கள். பெரிய ஒரு ராட்சச மோட்டரை வச்சு உறிஞ்சி உறிஞ்சி வெளியே தள்ளுறாங்க. சேரும் தண்ணியுமா கலந்தான் வரும். ஏன்னா அப்போ தான் வந்து அதில் சரசன்னு எடுத்து கொடுக்க முடியும். இந்த தண்ணியெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து இந்த இடத்துல தான் வந்து விட்றாங்க. தண்ணியில் என்ன பண்ணால் ஃபுல்லாக ட்ரை ஆகி சேராகி அப்படியே கட்டி கட்டியாக பிடிச்சி பிடிச்சி போய்டும் இந்த இடத்துல. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சேரோட வரதில் அந்த சேத்துல வந்து ஒரு சில இந்த மாதிரி களிநண்டெல்லாம் அடிச்சுட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய பெரிய களிநண்டுகள், சின்ன சின்ன மீன்கள்லாம் நிறையா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது வந்தாங்க உங்கள்ட்ட காமிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஆனால் ஒன்றுமே வரவே இல்லை. சரி, ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Mr kutty meenavan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் சப்ஸ்கிரைப் பண்ண தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சில கடலை பற்றிங்கின ஒரு சில வீடியோ இந்த மாதிரி ஒரு ஒன்று ஒன்றும் உங்களுக்கு வரும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். Okay, bye, tata.